ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். உங்களை நான் வாழ்த்துகிறேன். பொதுவாகவே தன்னை அறிந்தவன் எல்லா வினைகளையும் கடக்கிறான் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். நம்மை நாம் அறிவது எப்படி என்று அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம் யார்? நாம் யார்? நமக்கு இந்த விலங்கினங்களைப் போல பெயர் வைத்திருந்தால் ஒருவேளை நம்மை அழைப்பதற்கு, அடையாளப்படுத்துவதற்கு நமக்கு பெயர் வைத்தார்களா? ஒரே பெயரிலே பல மனிதர்கள் இருக்கிறார்களே, இருந்தும் கடவுளுடைய படைப்பிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறதே என்று அடிக்கடி அடியேன் யோசனை செய்வேன். நாம் யார்? நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? எதற்காக வந்திருக்கிறோம்? நம்மை அனுப்பியது யார்? நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்கிறோம்? என்ன செய்யவில்லை? எங்கே போகப் போகிறோம்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அடியேன் கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதற்கு பதிலை தருபவர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் பல நூற்றுக்கணக்கான குருமார்களை அணுகியும் அதற்கான பதில் இல்லை. இதற்கான பதிலை ஓரளவிற்கு ரமணரிடத்திலே நாம் கண்டெடுக்கலாம். அவருடைய கட்டுரைகளிலே என்னால் காண இயலுகிறது, அதற்கான பதில் தெரிகிறது. இருந்தாலும் முழுமையாக அதிலே என்னால் புரிந்து கொள்ள என்னுடைய சிற்றறிவுக்கு இயலவில்லை. அப்படிதான் சொல்ல வேண்டும். பொதுவாகவே தன்னை அறிந்தவன் எல்லா வினைகளையும் கடக்கிறான் என்று சொல்லுவார்கள். நான் இந்த உடல், நான் இந்த மனிதன், நான் சத்திரியன், நான் சூத்திரன் என்று அறியாமையினால் எண்ணுவது ஜீவன் என்றுதான் சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். நான் இந்த உடல் அல்ல, நான் சத்திரியனும் அல்ல, நான் சூத்திரனும் அல்ல, நான் மனிதனே அல்ல என்ற எண்ணத்திலே தீர்மானமாக பற்று அற்று இருந்த நிலையிலே நான் பிரம்மம், நான் வேறு பிரம்மம், நீ வேறு பிரம்மம் அல்ல என்கின்ற நிலையில் இருப்பவன் ஜீவன் முக்தன் என்று சொல்வார்கள். நான் அடிக்கடி சொல்வேன், நாம் வருகிற பிள்ளைகளை எல்லாம் என் பிள்ளைகள், கட்டப்பட்டிருக்கிற வீடுகள் எல்லாம் என்னுடைய வீடுகள், போடப்பட்டிருக்கிற சாலைகள் எல்லாம் என்னுடைய சாலைகள், நடப்பட்ட மரங்களெல்லாம் என்னுடைய மரங்கள், உயரமாக இருக்கிற மலைகளெல்லாம் என்னுடைய மலைகள் என்று நான் சொல்வேன். அப்பொழுது அடியேன் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கிறேன், பணக்காரனாக இருக்கிறேன், மிகப்பெரிய குடும்பம், இந்த உலகமே என்னுடைய குடும்பம் என்று ஆகிவிட்ட பிறகு எவ்வளவு பெரிய மனிதனாகவும் எவ்வளவு பெரிய பணக்காரனாகவும் அந்த மனிதனால், இப்படி எண்ணப்படுகின்ற மனிதனால் ஆகப்பட முடியும் என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். அப்படித்தான் நான் இருக்கிறேன். இப்படி இருப்பவர்களை ஜீவன் முக்தன் என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். அந்த நிலையில இருப்பதற்கு அடியேன் முயற்சி செய்கிறேன். அடிக்கடி சொல்வேன், நீங்கள் சாமியாரா என்று கேட்பார்கள். சாமி யார் என்று தேடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன். அதையும் தாண்டி மனிதனாக ஆக முயற்சி செய்து கொண்டிருக்கிற மிருகம் என்றும் சொல்லலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இனி ஆதி இல்லாதது அவித்தை என்று சொல்வார்கள். அதாவது அவித்தையின் காரணமாக ஜீவன் பிறப்பதால் அவனுக்கு ஆதி இல்லை என்று சொல்வார்கள். அவித்தையினுடைய நிமித்தமாக பல பிறவிகளையும் பல சரீரங்களையும் எடுத்து இருவினைகளையும் புரிந்து கொண்டே இருக்கிறான் மனிதன். உண்மைதானே? ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணமும் ஒரு பயனும் இருக்கிறது. காரணம் என்பது நோக்கம், பயன் காலப்போக்கிலே ஏற்படக்கூடியது. அது எந்த நோக்கத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிறதோ அதற்கேற்ற வண்ணம் நுண்மையான வடிவிலே எதிர்ச்செயலாகிய ஊழ்வினை அமைகிறது என்றுதான் அடியேன் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். இதையே கர்மம் என்று சொல்லுகிறோம். இந்த கர்ம வினை எப்பொழுது கழியும், எப்பொழுது கழியும் என்று அநேக சாய் சொந்தங்கள் என்னிடத்தில் கேட்கிறார்கள். அதைத்தான் இதோ பார்க்கிறோம். இந்த குரல் பதிவிலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிராரப்த கர்மத்தினுடைய விளைவாக பிறப்பு எடுத்த ஜீவன் பயனை அனுபவித்துக் கொண்டே தன் உடலாலும் மனதாலும் நான் செய்கிறேன், நான் கொன்றேன், நான் செய்கிறேன், நான் கொன்றேன் என்று எப்படி அர்ஜுனன் மகாபாரதத்திலே சொன்னது போல நாமும் நான் செய்கிறேன், நான் அனுபவிக்கிறேன், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய பிள்ளைகள் என்று நான் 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 என்று மாறுதட்டி கொண்டிருக்கிறோம். இந்த உடலாலும் மனதாலும் நான் செய்கிறேன் செய்கின்ற இரு வினைகளும் ஆகாமிய கர்மம் என்று சொல்லப்படும். இப்பிறவி முடியும் நிலையிலே ஆகாமிய கர்மங்கள் சஞ்சித கர்மங்களாக மாறிவிடும். இவை எதிர்காலத்திலே பயன் தரக்கூடியவை. கடந்த பல பிறவிகளிலும் செய்யப்பட்ட கோடிக்கணக்கான வினைகளும் விதை வடிவாய் இருந்து கொண்டு கோடிக்கணக்கான பிறவிகளை தோற்றுவிப்பதாய் இருக்கக்கூடிய கர்மங்களுக்கு சஞ்சித கர்மம் என்று பெயர்.
எடுத்துக்கொண்ட பிறவியிலே சஞ்சிதத்திலிருந்து அனுபவித்துக் கொண்டு வரும் கர்மங்களே பிராரப்தம். இதை அனுபவித்தே ஆக வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த அனுபவங்கள் இரு வினைகளினுடைய பலனாகவே இருக்கும். ஜீவன் முக்தர்களின் நான் பரபிரம்மம் என்கின்ற ஞானத்தினால் சஞ்சித கர்மம் நசிந்து விடுகிறது. ஆகாமிய கர்மமும் ஞான அக்னியினால் அது பொசுங்கி போய்விடுகிறது. இனி மீதமுள்ள பிராரப்த கர்மத்தை அனுபவிக்கும் வரை அவர் வாழ்ந்து வருவார். இப்போது ஒரு கேள்வியை நாம் நம் முன் ஒரு லாஜிக்காக கேட்கிறோம். இது லாஜிக்கே இல்லையே என்று சொல்கிறார்கள். அப்படியானால் ஜீவன் முக்தன் தான் செய்கின்ற தற்போதைய கர்மங்கள், அதாவது ஆகாமிய கர்மங்கள் என்ன ஆகும்? அதாவது கரண்ட்ல செய்யணும் இல்லையா நம்ம, அந்த கர்மங்கள், ஆகாமிய கர்மங்கள் என்ன ஆகும் என்று கேட்கின்ற பொழுது ஞான அக்னியினால் ஆகாமியம் பொசுங்கிவிடும் என்று. ஏனென்றால் நான் கர்த்தா என்கின்ற எண்ணம் இல்லாமல் போய்விடுவதனால், நான் என்கின்ற எண்ணம் அங்கே இல்லாமல் போய்விடுவதனால் அவர் தாமரை இலை தண்ணீராகவே வாழ்ந்து வருவார் அந்த மனிதர். அப்படித்தான் வாழ வேண்டும் என்று அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே ஆத்ம ஞானம் பெற்ற ஜீவன் முக்தர்களை ஆகாமிய கர்மம் அடைவதே இல்லை. அப்படியானால் அவர் புரியும் கர்மா என்ன ஆகும்? அவரை உணர்ந்து அவர் மனதோடு தங்கள் மனதை ஒன்றச் செய்து போற்றி வழிபடுபவர்களுக்கு ஞானியால் செய்யப்பட்ட நல்ல வினைகள் போய் சேரும். அவரை அறியாமலேயே அவர் செய்கின்ற பாவ பலன்கள் அவரை தூற்றி இகழ்ந்து துன்புறுத்துபவர்களை போய் சேரும். எனவேதான் சிவனடியார்களையும் ஞானிகளையும் பெரியவர்களையும் தாய் தந்தையர்களையும் இகழ்ந்து பேசக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. தன்னை அறிந்தவன் எல்லா வினைகளையும் கடக்கிறான் என்பது வேத வாக்கு. அந்த அடிப்படையிலே பிரம்ம ஞானம் பெற்ற அளவில் ஜீவன் முக்தர்கள் கர்ம பந்தங்களிலிருந்து விடுதலை அடைந்து விடுகிறார்கள். வினைகளுக்கு ஏற்ப பிறந்து பிறந்து பிற பிறப்புகளுக்கு காரணமாக அமைகிறது. இந்த சரீரத்தினுடைய பிராரப்தம் அல்லாது மற்ற எல்லா கர்மங்களிலிருந்தும் ஜீவன் முக்தர் விடுபட்டு விடுகிறார். அவருக்கு இனி கர்ம பிணிப்பு இல்லை. தூங்கி எழுந்தவனை எப்படி கனவினுடைய வினைகள் பாதிப்பது இல்லையோ அதுபோல விழிப்பு நிலையிலிருந்து விழிப்படைந்து துரியத்தை அடைந்துவிட்ட ஜீவன் முக்தர்கள் வினைகளை கடந்து வினைகளில் இருந்து விடுதலை அடைந்து விடுகிறார்கள். அவித்தையை ஞானம் அழித்து விடுகிறது. ஞான அக்னியால் வெந்து போன விதை இனி முளைக்காது. வெந்த விதை எப்பொழுதாவது விதை முளைத்திருக்கிறதா? வெந்து போன விதை எப்பொழுதாவது முளைத்திருக்கிறதா? இனிமேல் நாம் இந்த வாழ்க்கையிலே நல்ல விதையாக இருந்து நல்ல விருட்சமாக இருந்து வாழ்ந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், வாழ்ந்து முடித்து விட்டோம். இனி இந்த விதையை, இந்த ஆத்மாவை பரமாத்மாவோடு இணைப்பதுதான் நம்முடைய வேலை. இந்த விதை இங்கே வெந்து போகட்டும். இனிமேல் பிறந்து பிறந்து இறந்து இறந்து இந்த சுழற்சியிலிருந்து நாம் மீண்டு நல்ல நிலைக்கு, முக்தி நிலையை அடைய வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களிடத்திலே பதிவீடு செய்கிறேன்.
நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். சும்மா இருந்தாலே போதும். உண்டுண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் வந்தவா சங்களனம் தாவரம் பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமினே செனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே என்று சொன்ன மாதிரி உண்டுண்டு உறங்கினாலே போதும். யாரையும் தொந்தரவு செய்யாமல் வந்த வினையை எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு நல்ல விதமாக யாரையும் நோகடிக்காமல் நாம் நொந்து போகாமல் நல்லபடியாக வாழ்ந்து நாம் பகவானுடைய பாபாவினுடைய திருநாமங்களை உச்சரித்து கொண்டு பக்குவமாக போய் சேர்ந்தாலே போதுமானது. அதுவரை பாவச் செயல்களை செய்யாமல் இருப்போம். அது போதும். வாழ்கின்றவரை நம்பிக்கையோடு இருப்போம், கிடைக்கின்றவரை பொறுமையாக இருப்போம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து மீண்டும் வருவேன். ஜெய் சாய்ராம்.